என் செல்ல குழந்தையே, இன்னமும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் என் மீது உனக்கு சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட இன்று இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டாம். ஏனென்றால் நான் நல்ல செய்தியை உனக்கு கொண்டு வந்து தரும் பொழுது நீ என் மீது சந்தேகம் கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷமான விஷயங்கள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னை தேடி வருவதற்கான காரணமே பொய்யாகிவிடும் அல்லவா? அம்மா உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என் மனதில் நான் நினைப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தைக்கு நிச்சயமாக ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்பதுதான். என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் போய் சேர வேண்டும் என்பதுதான். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முன்னேறி வந்து கொண்டே இருப்பாயானால் உன் தாயானவள் நான் சொன்ன இலக்கை நீ எட்டி விடுவாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையை சர்வசாதாரணமாகவெல்லாம் நினைத்து கொண்டு வாக்கினை கேட்டோம் நமக்கு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பது முட்டாள்தனம் அல்லவா? என் பிள்ளையை, அம்மா நம்மை தேடி வந்து விட்டால் நமக்கு ஒரு தெய்வம் பக்கபலமாக உறுதுணையாக நிற்கிறது. நாம் ஓட வேண்டிய நேரம், சரியான தருணம், போராட்ட களத்தில் குதிக்க வேண்டிய நேரம் என்று சொல்லி நீ உன் முயற்சியை விடாமல் நீ உன் வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதுதானே உண்மை. அப்படி இருந்தால்தானே நீ நினைத்த வெற்றியை தெய்வத்தால் கொடுக்க முடியும். என் பிள்ளையே, இதனை உணர்ந்து கொண்டு நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை நீ தொடர்ந்து கொண்டே இரு. நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே மிக பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்.
யார் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு எந்த விஷயத்தையும் கொடுக்கவில்லை என்றாலும் சரி, உன் தாயானவள் நான் அதை உனக்கு நடத்தி கொடுக்க முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தையே, கஷ்டம் என்பது நீ ஏற்றுக்கொள்வதை பொறுத்து உன்னை வந்து சேர்வதும் உன்னை விட்டு விலகுவதும். நீ எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் துணிச்சலோடு நின்று கொண்டிரு. ஏனென்றால் ஒரு முறை நீ ஏற்றுக்கொண்டாயானால் அத்தோடு அந்த பிரச்சனை முடிந்துவிடும். இல்லாது போனால் மேலும் மேலும் அதை நீ ஏற்றுக்கொண்டே இருப்பாயானால் உன்னிடம் அது வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. ஏனென்றால் நான் உனக்கு துணை இருக்கிறேன் அல்லவா? உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் அல்லவா? அதுபோல எப்பொழுதுமே ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்ட பிறகு அதிலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றித் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனை கைவிடாமலும் உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளாமலும் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இதை நீ மறக்கக்கூடாது. நமக்கு நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட நான் முயற்சி செய்தேன் என்று சொல்லிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ கேட்டதை விடவும் சிறப்பான வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்வதை விட நாம் ஆசைப்பட்டது எல்லாமுமே சரியாகத்தான் நடக்கிறது என்று ஒரு முறை நீ எண்ணம் கொண்டாயானால் சுற்றி நடக்கின்ற தீய விஷயங்கள் கூட உனக்கு நன்மைகளாக தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இன்னல்களையும் இடர்களையும் களைந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்திற்கு நல்லதொரு பாதையை வழிவகுத்து கொடுத்திருக்கிறாள் இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது அதில் சரியான பயணம் உன்னை தொடர்ந்து வர வேண்டுமல்லவா? இதிலிருந்து உனக்கான சரியான தருணம் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர வேண்டுமல்லவா?
எதிர்வருகின்ற நாட்களில் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா வெற்றிகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான மாறுவதை உன்னால் உணர முடியும். தாயின் அன்பு அரவணைப்பும் உன்னை எப்படி வாழ வைக்கும் என்பதனை நீ நம்புகிறாயோ அதுபோலத்தான் உன் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். என்னை நம்புவதை விட நீ உன்னை நம்புவதுதான் சிறப்பு என்றே உன் அம்மா சொல்வேன். ஏனென்றால் முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்துத்தான் நீ ஒவ்வொரு செயலையும் செய்யத் தொடங்க வேண்டும். நீ உன் மீது வைக்கின்ற நம்பிக்கை, உன் மீது கொண்ட அன்பு இவையெல்லாமும் சேர்ந்துதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் உன் முன்னால் நின்று உனக்கு எப்பேற்பட்ட விஷயங்களை சொன்னாலுமே அதையெல்லாம் நீ உனதாக்கிக் கொள்ள உன்னால் முடிந்த அளவிற்கு முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கு அத்தனையும் நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காமல் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதனை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ச்சியாக செய்து கொண்டே இரு. எதிர்வருகின்ற நேரங்களும் இனி உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலைகளும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கு நினைவுபடுத்தட்டும். என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பு உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் எதையும் வேண்டாம் என்று நீ விலகி நிற்காதே. என்ன உனக்கு கிடைத்தாலும் அதை நீ சரியாக பெற்றுக்கொள். உன்னுடைய அன்பிற்கும் உன்னுடைய பண்பிற்கும் நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயங்கள்தான் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயானவளினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் இனி உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் சரி, உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாது. யார் நினைத்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதை அவர்களால் பறிக்கவும் முடியாது. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக உணர வேண்டும்.
உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்துவது எல்லாமுமே உனக்கு இன்று வேண்டுமானால் சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் நாளை மிகப்பெரிய வெற்றியின் உச்சத்தை அடையும் பொழுது இந்த வராகி யார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா நமக்கு என்ன தருகிறாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த தாயானவளினுடைய அன்பினை யாரால் சட்டென்று உணர முடிகின்றதோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறது. நாம் நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் பல அற்புதமான விஷயங்கள் எல்லாமுமே நடந்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், இந்த நிலை நிரந்தரமோ என்று சொல்லி நீ வேதனைப்படாமல் உனக்கான நல்ல நேரத்தை நீ தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே இரு. நடக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் இருக்கின்ற இந்த வராகியானவள் நான் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன் மனதை மகிழ்விக்கும்படி பல அற்புதங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய நினைக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தேவையற்ற சிந்தனைகளினால் எப்பொழுதுமே இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய சிந்தனைகள் என்னை நோக்கியதாக இருக்கட்டும். உன் வாழ்க்கையின் நல்ல விஷயங்களை நோக்கியதாக இருக்கட்டும். அத்தனை விஷயங்களையும் கடந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. எல்லா நிலையிலுமே நான் இருப்பதையும் இந்த வராகி உன் முன்னால் நின்று உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எந்த விஷயத்திலும் உன்னுடைய மனதினை என்னால் ஆறுதல் படுத்திவிடவே முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அம்மாவின் அன்பு உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப்படுவதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். என்னுடைய அன்பு ஒன்றுதான் உன்னை தேற்றும். என்னுடைய அன்பு ஒன்றுதான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். இதை உணர்கின்ற உன்னை நான் ஒருபொழுதும் என்னுடைய அரவணைப்பிலிருந்து தள்ளி வைக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நான் நடத்துவதையெல்லாம் உனக்கு சரிவர கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் வந்து உன் கவனத்தை சிதற விடாதே, உன் கவனத்தை நீ என் மீது வைத்திரு என்று சொல்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் மனதிற்குள் பதியும் பொழுது நீயாக நினைத்தாலும் உன்னால் எந்த ஒரு தவறான காரியங்களையும் செய்துவிட முடியாது. நீயாக நினைத்தாலும் உன்னால் எந்த ஒரு தீய விஷயங்களுக்குள்ளும் இறங்கிவிட முடியாது. நீ நினைத்தாலுமே உன்னால் நல்லதை மட்டும்தான் செய்ய முடியும். நீ என்ன யோசித்தாலும் உன்னால் சரியான விஷயங்களை பற்றி மட்டும்தான் சிந்திக்க முடியும். நடப்பது எல்லாம் நன்மைக்கும் என்பதனையும் இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை வெளிப்படுத்தும் என்பதனையும் உன்னால் உணர்ந்திட முடியும். நல்ல நேரம் வந்த பிறகு இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லாமும் உன் வசமாக போகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும். நீ நினைத்ததை விடவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, நீ நினைத்ததையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொண்டு உன்னோடு நான் இருந்து வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எதை நினைத்தும் இனி என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் கவலைகள் இல்லை. எப்பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி வருகின்றேனோ அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரிவர புரிந்து கொண்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து விடுவேன் என்பதனை நீ உணர்வில் கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக உன்னிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல பதில்களுக்கு உனக்கான பல நன்மைகள் நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். யார் நினைத்தும் இனி உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ விரும்பிய விஷயம் உன் கைகளில் கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. உன் தாயானவள் நான் சொன்னது போல உன்னுடைய விருப்பத்தை நான் உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன். நீயும் நான் சொன்னது போல தைரியமாக இருந்து விட்டால் போதும்.
எந்த விஷயத்தையும் தைரியமான மனநிலையோடு நீ எதிர்கொண்டாலே போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போவதில்லை என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். அத்தனை சந்தோஷமும் அந்த வாழ்க்கையில் உனக்கு மறைந்து கிடக்கிறது. அதை வெளியே எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.